எனக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. என்னை எதிர்த்து பேசுறதுக்கு திறக்காது, வாய் திறக்க. பப்ளிக்கெல்லாம் இருக்கிறாங்க. பப்ளிக்கிட்ட பேசாமல் வேறு யார்கிட்ட பேச? அதனால் நான் என்ன பண்ணுவேன், மீறி போனால் என்ன செய்வேன்? அவனுக்கு கோபத்தினுடைய உச்சம் என்ன? ஒரு மனுஷனுடைய கோபத்துடைய உச்சம் ஒரு கூட்டம் சேர்ந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? ஆ ஆ சாவடிக்க போகிறான். சாவு உங்களுக்கு வந்துட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் வருமா, ஒரே ஒரு முறை வருமா? அந்த ஒரே ஒரு முறை எதுக்காக வருதுன்னே நமக்கு தெரியாது. நான் பேசிட்டு போகிறேன், எப்படின்னா வரட்டும். இது இன்றைக்கி எடுத்த முடிவு இல்லையா, ரொம்ப காலத்துக்கு முன்பே நான் எடுத்த முடிவு. அடுத்த வினாடி நான் சாக தயார். நீங்கள் எப்படி போக தானே போகிறீங்க? என்னடா சன்மார்க்கத்தில் வந்துட்டு சாக போகிறேன்றாரு. ஆ ஆ எல்லாம் கூச்சி வச்சுன்னு உட்காந்துக்கிறான். எல்லாம் நம்ம பேசிக்கிறது தான். யாரும் அவர் பாதையை சரியாக கடைப்பிடிக்கல. அதனால தான் நம்ம அவருடைய அவர் அவர் அடைந்ததை நம்ம அடையலை. அவர் என்ன சொன்னார்? அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இரண்டரை கலக்கும் தருணம் வந்தது. நான் எப்பொழுதும் போல் உள்ளே செல்பவன் வெளியில் வருவேன் என்று இருமாந்து இருக்காதீர்கள்.